திருவலஞ்சுழி வெள்ளை விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு ஆலயம் இருக்கிறது. அது நீங்கள் கூகுளில் வந்து திருவலஞ்சுழி வெள்ளை விநாயகர்னு போட்டாலே அந்த இடத்துக்கு காட்டும். நம்ம வந்து நாலு கோயில் இதை வந்து எழுதி வச்சுக்கோங்க. ஒன்று உங்களுடைய திதி, ரெண்டாவது உங்களுடைய கரணம், யோகம், நட்சத்திரத்துக்கான கோயில்கள் சொல்லுவோம். இந்த நாலு கோயிலும் வந்து நீங்கள் ஒரே நாள் பார்க்கணும். அது இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளே பிளான் பண்ணிக்கோங்க. கும்பகோணம் அருகில் உள்ள திருவெண்காடு வந்து நீங்கள் போயிட்டு அந்த இடத்துல வந்து ஒரு ரெண்டு தீபம் போட்டுட்டு வரும்போது அந்த இடத்துல ஒரு அரை மணி நேரம் நீங்கள் உட்காந்து இருந்தாலும் போதும். எது நம்மளுக்கு வந்து உங்களுக்கு பக்கமாக இருக்குதோ மற்ற கோயில்களுக்கு போகிறதுக்கு அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஒன்று திருவாடுதுறை, ரெண்டாவது திருமியச்சூர் லலிதாம்பிகை, மூன்றாவது வந்து சிதம்பரம் நடராஜர் கோவில், அடுத்து திருவ திருவொற்றியூர் வடிவுடையம்மன். பலாமரம் விருட்சமுள்ள கோயில்களுக்கும் போயிட்டு வரலாம். நவமி திதியில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சில கோயில்கள் வந்து பலாமரத்தை விருட்ச தல விருட்சமாக கொண்டு இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏகாதசி திதியில் பிறந்திருக்காங்க. ஏகாதசியில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி உச்சி பிள்ளையார், திருச்சி உச்சி பிள்ளையார் கோயில் போயிட்டு அங்கே ஒரு அரை மணி நேரம் உட்காந்து ஒரு ரெண்டு தீபம் ஏற்றிட்டு அவர் வணங்கிட்டு வர்றதும், கிழக்கு பார்த்த மாதிரியும் வடக்கு பார்த்த மாதிரியும் முகம் வந்து ஏற்றுறது. ரெண்டு விளக்கு ஏற்றுறீங்கன்னும் போது எப்பவுமே பிரித்து வைக்காம கொஞ்சம் ஜோடி தீபமாக வைக்கிறது. மூன்றாவது வந்து விளக்குக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெயானது வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான எள்ளெண்ணெய் மட்டுமே பயன்படுத்த வேண்டும்.